குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் வக்கர காலகட்டத்தில் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதங்கள் பாருங்க. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வக்கரநிலை பெறுவதனால விருச்சக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப வக்கரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்கரம் என்கிறோம். வக்கர காலகட்டத்தில் கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். ஏன் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் கிரகங்கள் சூரியனிலிருந்து சூரியனுடைய ஈர்ப்பு விசையிலிருந்து வெகு தூரம் விலகி தனது சுயவேகத்தில் அந்த கிரகம் சுற்றும். ஒரு கிரகம் தனது சுயவேகத்தில் சுற்றுவதனால அந்த கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். அதே போல கிரகங்கள் வக்கரம் பெறும் பொழுது அது தனது இயற்கை தன்மைக்கு நேர்மாறான பலன்களை கொடுக்கும். இயற்கை பாவரான சனி பகவான் வக்கரம் பெறக்கூடிய காலகட்டத்தில் தனது பாவத்தன்மையை விடுவித்து சுப பலன்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த வக்கர காலங்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். அதே போல விருச்சகம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்துல எட்டாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். விருச்சக ராசிக்குள் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரம் நான்கு பாதங்களும், கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக விருச்சகங்கிறது பாருங்க, காலபுருஷனுக்கு எட்டாம் இடங்கிறதுனால அந்த போராட்ட குணம்ங்கிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதே போல வாழ்நாளில் இந்த வழக்கு, வாழ்க்கையில தீர்க்க முடியாத பிரச்சனை, இதெல்லாம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பாருங்க வாழ்க்கையில இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்ப போராடி எதையும் ஜெயிக்கக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அதே போல ரகசியவாதிகள் பாருங்க விருச்சக ராசிக்காரர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் விருச்சக ராசிக்காரர்கிட்ட மற்றவர்கள் வந்து வாங்கவே முடியாதுங்க. அதாவது அந்த உண்மை தன்மையை பாருங்க வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அதே போல விருச்சக ராசிக்காரர்கள் யாருக்கிட்ட பழகுனாலும் பாருங்க ரொம்ப அன்பா பழகுவாங்க. ஆனா பிடிக்கல, ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அவங்க காலம், தனது இறுதி காலம் வரையும் அவங்கள்ட்ட எந்த உறவும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல கொஞ்சம் அவசரக்காரர்கள். அதே போல பாருங்க விருச்சக ராசிக்காரர்கள்னாவே அந்த ஸ்பீடு இருக்கும், அந்த பஞ்சுவாலிட்டிங்கிறது இருக்கும் விருச்சக ராசிக்காரர்கிட்ட. ஒரு விஷயத்தை சரியான நேரத்தில் செய்யக்கூடியவர்கள் பாருங்க விருச்சக ராசிக்காரர்கள். அதே போல பூமி யோகம், இந்த கட்டிட யோகம், வண்டி வாகன யோகங்கிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதே போல வழக்குனால லாபம் அப்படின்னா அது விருச்சக ராசிக்காரர்களுக்கு தான்.
அதே போல ரகசியம் காக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். மறைமுக எதிரிகள் அதிகம் உடையவர்கள் பாருங்க விருச்சிக ராசிக்காரர்கள். சரி, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனியினுடைய வக்கரகாலம் எப்படி இருக்கும்? விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது சனி பகவான் பாருங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம், ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம், ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். அந்த இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் பாருங்க உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். கிட்டத்தட்ட இன்னும் இரண்டு வருடத்திற்கு உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். ஜூலை வருகின்ற ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து ஒரு நாலரை மாதம் பாருங்க ஐந்தாம் இடத்துல சனி வக்கரகதியில சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதாவது உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம், ஒன்னாம் பாதம், பூரட்டாதி நாலாம் பாதம் வரையும் பாருங்க சனி வக்கரகதியில வந்து மீண்டும் நேர்கதியில சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதே போல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரையும் பாருங்க உங்களுக்கு குரு எட்டுல இருப்பார். குரு எட்டாம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப கவனம் விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா எதிர்பாராத யோகம், ஒரு குருட்டு அதிர்ஷ்டம், இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு எட்டாம் இடத்துல இருக்கும்போது கொடுப்பார். ஏன்னா அந்த சனிக்கு வீடு கொடுத்த குரு எட்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப குருவுக்கு அப்ப பாருங்க சனிக்கு வீடு கொடுத்த குரு எட்டாம் இடத்துல இருப்பதனால பெரிய முதலீடுகள் விஷயத்தெல்லாம் கவனமா இருக்கணும். இந்த எட்டாம் இடத்துல குரு இருக்கிற வரையும் விருச்சிக ராசிக்காரர்கள் பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல கவனம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ராகு பகவான் நான்காம் இடத்திலையும் கேது பத்தாம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்கிறார்கள். ராகுக்கு வீடு கொடுத்த சனி பாருங்க ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து பாருங்க ஐந்தாம் இடத்துல சனி வக்கரகதியில சஞ்சாரம் செய்வார். உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்திலிருந்து உத்திரட்டாதி ஒன்னாம் பாதத்துக்கு வருவார். அப்ப பூரட்டாதி நாலாம் பாதம் வரையும் வந்து மீண்டும் பாருங்க நேர்கதியில சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அப்ப மீன ராசியிலே தான் பாருங்க சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். சரி, இந்த வக்கரகாலம் மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவா ஐந்தாம் இடங்கிறது பாருங்க புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். அந்த இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அதிர்ஷ்டம் குறைவா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஆனா இந்த வக்கர காலகட்டத்தில் பாருங்க திடீர் அதிர்ஷ்டம் வரும். அதே போல ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம். ஒரு முடிவு எடுக்கிறதுல தாமதங்கள் இருக்கிற மாதிரி தெரியும் ஐந்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. ஆனா இந்த வக்கர காலகட்டத்தில் ஒரு ஸ்பீடு இருக்கும் உங்களுக்கு. எந்த ஒரு முடிவையும் சீக்கிரம் எடுப்பீங்க, எந்த ஒரு காரியத்தையும் பாருங்க குயிக்காக செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த வக்கர காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள். அதே போல ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம். இந்த சனி ஐந்தாம் இடத்துல இப்ப சஞ்சாரம் செய்வது கிட்டத்தட்ட மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்கிறார். அதிர்ஷ்டம் குறைவா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனா இந்த வக்கர காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதே போல ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் அந்த வக்கர காலகட்டத்தில் உடனே குழந்தை இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் தேடி வரும்.
அப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர காலகட்டத்தில் சனி பகவான் சுபத்தன்மையை பெற்று பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மூன்றுக்கும் நாலுக்கும் அதிபதிங்க. அப்ப மூன்றாம் அதிபதி வக்கரநிலை பெறுகிறார். வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு பாருங்க திடீர் அதிர்ஷ்டம் வரும், புது வேலையாட்கள் அமைவார்கள். அதே போல பாருங்க திடீர்னு ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். மனசுல ஒரு புத்துணர்ச்சி, புது தைரியம் இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். சனி பகவான் மூன்றாம் அதிபதி வக்கரநிலை பெறுகிறார். அப்போ உங்களுக்கு அந்த மூன்றாம் இட ஆதிபத்தியத்தின் மூலம் உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வரும். அப்ப உங்களுக்கு மூன்றாம் இடம் பலம் பெறுவதனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். மனசுல பாருங்க உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். ஏதாவது புதுசாக ஒரு காரியம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். மூன்றாம் இடம் மூன்றாம் அதிபதி சனி பகவான் வக்ரநிலை பெறுவதனால, மூன்றாம் அதிபதி கூடுதல் பலம் பெறுவதனால, மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானங்கிறதுனால ஏதாவது ஒரு காரியத்தை இறங்கி ஏதாவது ஒரு காரியத்தை சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அப்ப வெற்றிகள் இந்த காலகட்டத்தில் குவியுங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. மூன்றாம் அதிபதி பலம் பெறுவதனால நீங்க தொட்ட காரியங்கள் வெற்றியில் முடியும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ஒரு கிரகம் வக்கரம் பெறும் பொழுது அது கூடுதல் பலம் பெறும். அப்ப மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம். அப்ப எந்த காரியத்தை தொட்டாலும் இந்த காலகட்டத்தில் வெற்றி அப்படின்னு சொல்லலாங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அதே போல விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாருங்க மூன்றுக்கும் நாலுக்கும் அதிபதி. அப்ப நாலாம் அதிபதி வக்கரநிலை பெறுகிறார். அப்ப தாயார் வழி சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல ஒரு சிலருக்கு உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். ஒரு சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்துல சுபகாரியங்கள், அதாவது தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல உடல் ரீதியாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வயதானவர்களுக்கு பாருங்க ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பாருங்க கல்வியில நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். இந்த வியாபாரம் விவசாயம் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு பாருங்க இந்த காலகட்டத்தில் ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணீங்கன்னா அந்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பதற்கு இந்த காலகட்டங்கள் ஒரு உகந்த காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நான்காம் இடம் தான் பாருங்க முதலீடுகளை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம். அந்த நாலாம் இடத்துல பாவகிரகம் இருந்து நாலாம் அதிபதி வக்ரநிலை பெற்று வீடு கொடுத்த குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைவா இருக்கிறதுனால பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் விருச்சக ராசிக்காரர்கள். முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரையுமே பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல விழிப்பாருங்க விருச்சக ராசிக்காரர்கள்.
அதே போல் இரண்டாம் தாரம் எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு கூட அந்த இரண்டாம் தாரம் அமைவதற்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும் இந்த நான்காம் அதிபதி வக்ரநிலை பெறுவதனால. அதே போல் மனசில் இருந்த கஷ்டங்கள், பாரங்கள் இதெல்லாம் குறையும், மன அழுத்தம் குறையுங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி வக்ரநிலை பெறுவதனால. பிள்ளைகளால் இருந்த கஷ்டங்கள்லாம் மாறும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திடீர் மாற்றங்கள் ஏற்படும், வாழ்க்கையில் உயர்வு ஏற்படும். உங்களுடைய பிள்ளைகள் திடீர்னு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும். அப்போ வயதானவர்களுக்கும் இந்த காலம் பாருங்க மன ரீதியாக இருந்த பாரங்கள் குறையும். அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனியுடைய வக்கரகாலம் ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கு மூன்றுக்கும் நாலுக்கும் அதிபதியான சனி பகவான் ஐந்தாம் இடத்துல கோணமேறி வலுப்பதனால பாருங்க வேலையாட்கள் லாபம், முயற்சிகளால் லாபம், திடீர் வேலை வாய்ப்புகள். அதே போல் பாருங்க ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு, தாயார் வழி தாயார் வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கான யோகம், குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியக்கூடிய அமைப்பு, புதுசாக இடம் வண்டி வாகனம் சார்ந்த யோகங்கள், வியாபாரத்தில் அதிர்ஷ்டம், சொந்த தொழிலில் முன்னேற்றம், உத்தியோக ரீதியாக பாருங்கள் அதிர்ஷ்டங்கள், இப்படி நல்ல சிறப்பான பலன்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனியினுடைய வக்கரகாலம் ஒரு திருப்தியான காலமாக இருக்கும். சனி வந்து ஐந்தாம் இடத்துல வக்கரநிலை பெற்றாலும் இந்த வக்கர காலகட்டத்தில் அவர் பாவத்தன்மையை விடுவித்து உங்களுக்கு சுப பலன்களை கொடுப்பார். அப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த சனியினுடைய வக்கர காலம் இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் உங்களையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.